துலாம் ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம் எல்லாம் எப்படிங்க இருக்கீங்க வளமாகவும் நலமாகவும் வாழணும் சொல்லி இந்த வீடியோ பதிவு நான் தொடங்குறேங்க துலாம் ராசி பொதுவா இவங்களுக்குன்னு ஆசைகள் கிடையாது இவங்களுக்குன்னு ஆசைகள் கிடையாது ஆனா இவங்களுக்கு இருக்கக்கூடிய ஆசைகள் என்ன தெரியுமா தன்னை சார்ந்தவர்கள் எல்லாருமே நல்லா இருக்கணும் அவங்களுக்கு எல்லாமே கிடைக்கணும் அவங்க எல்லாரும் சந்தோஷமா இருந்தாதான் இவங்களுக்கு நிம்மதி அப்பதான் இவங்களுக்கு தூக்கமே வரும் இப்படிப்பட்ட குணாதிசயம் கொண்ட துலாம் ராசிக்கு சொல்லப்பட அந்த கடல் கடந்து வெளிநாட்டுக்கு போயிட்டு ஏதாவது ஒரு கூலி வேலை செய்யாவது குடும்பத்தை கௌரவம் வச்சுக்கணும் குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாரையும் சந்தோஷம் பாத்துக்கணுங்கிறதுல துலாம் தான் அதிகமா இருப்பாங்க ஆனா இவங்க எங்க இருந்தாலும் சரிங்க என்ன வேலை பார்த்தாலும் சரி உயிர்வான நிலையில இருந்தாலும் சரி ஒண்ணுமே இல்லாம இருந்தாலும் சரி உண்மையா இருப்பாங்க உண்மை மட்டும்தான் நம்மளை என்னைக்கு காப்பாத்துங்கிறதுல உறுதியா இருக்கக்கூடியவங்க தலைப்பு பத்திருப்பீங்க மார்ச் முப்பத்தி ஒண்ணு முடியறதுக்குள்ள துலாம் ராசிகளுடைய எட்டு பெரும் பிரச்சனைகள் முடிவுக்கு வரப்போகுது நூறு சதவீதம் ரகசிய பதிவுனே சொல்லாங்க எல்லாமே மாறப்போகுது அது என்னமா ரகசியம் அதாவது உங்களை பத்தின சில சூச்சமங்களும் இந்த பிரச்சனைகளை சரியாகிறதுக்கு நீங்க என்னென்ன செய்யணுங்கிறதும் ரகசியம்தானே தானே அதாவது உங்களுக்கு தெரியாத விஷயங்களை தெரிஞ்சுக்க போறீங்க சரிங்களா அது என்ன ஏதுங்கற தெளிவா பார்க்கறதுக்கு முன்னாடி துலாம் ராசிக்காரங்கள அபிராமி அம்பிகையை வணங்கி இந்த வீடியோ பத்தி தொடங்கும் இப்போ துலாம் ராசிகளுக்கு சகல சௌபாகியமும் கிடைக்கணும் இல்லையா ஸோ உங்களால் முடிஞ்சதுனாக்க இந்த மந்திரத்தை திரும்பி சொல்ல முடிஞ்சா சொல்லுங்க இல்லனா நான் சொல்றேன் சொல்றப்ப இதை காதல கேட்கிறப்ப அந்த அபிராமி அம்பிகிட்ட மனசார வேண்டும் அபிராமி தாயே எனக்கு சகல சௌபாகியத்தையும் கொடுத்து என் வாழ்க்கையை சீர் செய்யுங்க அப்படின்னு வேண்டிக்கோங்க புரியுதுங்களா தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சம் இல்லா இனம் தரும் நல்லெயெ எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடை கண்களை புரிஞ்சுதுங்களா எடுத்து நமக்கு நிறைய விஷயங்கள் புரியவே மாட்டேங்குது ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து பாத்தினாக்கா கண் கட்டி விட்ட மாதிரி இருக்குன்னு சொல்றவங்களுக்கு இந்த மந்திரம் ஒரு மாற்றத்தை கொடுக்கும் சித்தியும் சித்தி தரும் தெய்வமுமாக திகழும் பராசக்தியும் சக்தி தாழைக்கும் சிவமும் தவம் முயல்வார் முத்தியும் முத்திக்கு வித்தும் வித்தாகி முளைத்தெழுந்த புத்தியும் புத்தியின் உள்ளே புறக்கும் புரைத்த என்றே நீ என்னென்னுமோ சொல்ற எனக்கு ஒண்ணும் புரியல சரி எங்களுக்காக நீ வேண்டிக்கோயேன் கண்டிப்பா துலாம் ராசிக்கோடைய வாழ்க்கை நிலையில இருக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களும் கவலைகளும் மறைந்து அவங்க மனசு போலவே அவனுடைய வாழ்க்கை நிலையை உயர்த்தி கொடுங்க அபிராமி தாயே எல்லாம் ஓகேம்மா எனக்கு இதெல்லாம் சொல்ல தெரியாது எனக்கு எதுவும் தெரியல நான் இப்ப என்ன பண்ணட்டும் அப்படின்னா ஓம் அபிராமி அம்பிகையே போற்றி போற்றி இதை மட்டும் சொல்லுங்க ஏன்னா தெய்வத்திற்கான மந்திரத்தை விட தெய்வத்துடைய நாமங்களே தான் என்னம்மா எங்களுக்கு அபிராமி தாயவே ரெக்கமெண்ட் பண்ற அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆமாங்க துலாம் ராசிகர்ல பொறுத்த வரைக்கும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு ஒரு மாற்றம் வேணும் நல்ல முன்னேற்றம் வேணும் லாபம் வேணும் நிம்மதி வேணும்னு நினைக்கிறீங்களா அபிராமி அம்பிகை வழிபாடு செய்ய சகல சௌபாகியங்களும் உங்களை தேடி வரும் அதற்காக தான் அபிராமி அம்பிகையை வழிபாடு செய்யன்னு சொன்னேன் உங்களால முடிஞ்சதுனாக்க அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது அபிராமி அம்பியுடைய ஆலயத்துக்கு போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க செவ்வா வெள்ளிக்கிழமையில அப்படி இல்லைங்கிறவங்க அபிராமி அம்பியுடைய படத்தை வீட்டுல வாங்கி வச்சு செவ்வா வெள்ளிக்கிழமையில அந்த தெய்வத்திற்கு மல்லிகை மலர்களால அலங்காரம் பண்ணி தீபம் ஏற்றி வழிபாடு செய்ங்க நல்ல மாற்றத்தை உங்களுக்கு அருளிடுவார் சரிங்க இப்போ எந்த தெய்வத்தையும் வழிபாடு செய்யணும் எப்படி வழிபாடு செய்யணுங்கிறத சொல்லியாச்சு இப்ப துலாம் ராசிகளுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல எந்தெந்த கிரகங்களுடைய அமைப்பின் காரணமா நல்லதொரு மாற்றம் ஆரம்பமாக போகுதுங்கிறத பாக்கலாம் துலாம் ராசி துலாம் ராசியில இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் சுவாதி நட்சத்திரம் விசாக நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் உங்களுக்கு எல்லாருக்குமே இந்த பலன்கள் ஒருத்தமாகும் துலாம் ராசியை பொறுத்திருக்கும் எத்தனையோ கோடான கோடி பேர் இருப்பாங்க நாங்க எங்கேயோ போறது எங்கேயோ வளர்ந்து ஏதோ ஒரு பேர்ல ஏதோ ஒரு ஊர்ல வாழ்ந்துட்டு இருப்போம் எங்களுக்கு எப்படி மனை பலன் சொல்ல முடியும்னு கேட்டீங்கனாக்க கட்டாயம் சொல்லாங்க பொது பலங்களை பொறுத்த வரைக்கும் கணிச்சு சொல்ல முடியும் ஏன்னா துலாம் ராசியில எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்காங்க இதை பொறுத்து நவக்கிரகனுடைய அமைப்பு பொறுத்துதான் நமக்கு நல்லதும் கேட்டதும் அப்படி பாக்குறப்போ துலாம் ராசிக்கு பஞ்சமஸ்தானத்துல நவக்கிரகனுடைய முதல்வன் சொல்லக்கூடிய சூரிய பகவான் அவருக்குரிய தொழில்காரகன் சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவானும் சேர்ந்து இருக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு சாதகமா பாதகமா அடுத்த ரன்ன ரோகஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் புதன் பகவான் கூடவே உச்சபட்ச வாழ்க்கையை தரக்கூடிய சுக்கர பகவான் ரொம்ப மோசமான கிரகம்னு அடையாளப்படுத்தக்கூடிய ராகு பகவான் இவங்க மூன்று பேருடைய கூட்டணி உங்களுக்கு சாதகமா பாதகமா அடுத்த அஷ்டமஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் அடுத்து பாகிஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் பூமிக்காரகன் சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் இருக்காரு அவரான ஆனா வக்ரகதியில வளம் வராரு அடுத்து ஐயன சையன போகஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் மோசமான கிரகம் நிழல் கிரகம் பாம்பு கிரகம் சொல்லக்கூடிய ராகு பகவானுடைய தம்பி கேது பகவான் வளம் வரார் இத வச்சு உங்களுக்கு எட்டு பிரச்சனை சரியாகுதுன்னு சொன்ன இல்லையா துலாம் ராசிகளுக்கு எல்லா பிரச்சனையும் ஓரளவுக்கு சமாளிச்சிடலாமா இந்த உடம்பு இந்த உடல் ஆரோக்கியம் வரப்ப என்னால ஒண்ணுமே பண்ண முடியல கணக்கா படுத்துர்றேன் உண்மை இல்லைன்னு சொல்ல முத பிரச்சனையே உடல் ஆரோக்கியம் மேம்படுது பிரச்சனை ஓவர் சோ இதனால எல்லாத்தையும் சமாளிக்க முடியும் இரண்டாவது பிரச்சனை சொல்லி மாளல வெளியே சொல்ல முடியாத கஷ்டம் தண்ணீரும் கம்பளையுமா நிறைய இடங்கள்ல யாருக்கும் தெரியாம அழுது இருக்கீங்க கவலை அந்த வீண் கவலைகள் உங்களை விட்டு மறையுது ரெண்டாவது விஷயம் சூப்பர் அடுத்து மூணாவது விஷயம் எதை செஞ்சாலும் சரி இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு நாளைக்கு அப்படியே இழுபறி ஆகிறதும் முடிஞ்சு வர நேரத்துக்கு தடைப்பட்டு நிக்கிறதும் இப்படி இருந்த உங்களுடைய வேலை அதாவது தடைப்பட்ட காரியங்கள் சாதகமாக நடந்து முடிய போகுது மூணாவது விஷயம் சூப்பர் அடுத்து நாலாவது விஷயம் துலாம் ராசிக்கு கடந்த சில மாதங்களா இல்ல ஒரு ரெண்டு மூணு வருஷமாவே வந்து பாத்தீங்கன்னா கோட்டு கேஸ்ன்னு சுத்திக்கிட்டு இருப்பீங்க நீங்களும் பார்க்காத வக்கீல் இருக்காது பார்க்காத ஆட்கள் இருக்காது எங்கேயாச்சும் போய் என்னவோன்னு பண்ணி அதை முடிச்சுட்டு அடுத்த வேலையை பார்க்கலாம்னு நினைப்பீங்க ஆனா அது வந்து இலுபரிலேயே இருந்திருக்கும் அந்த கோர்ட்டு கேஸு விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமான நிலையில தீர்ப்பு வரப்போகுது நான்காவது விஷயம் சுவர் அடுத்த ஐந்தாவது விஷயம் சொந்தமா தொழில் செய்யறோம் வியாபாரம் பாக்குறோம் ஆண்களோ பெண்களோ ஏதாவது துறைகள்ல ஏதாவது ஒரு வேலை பாக்குறோம் இல்லையா அது சம்பந்தப்பட்ட காரியங்கள்ல இருந்த தடைகள் விலகுது தொழில் வியாபாரம் வேலை எல்லாமே உங்களுக்கு உற்சாகத்து தரக்கூடிய வகையில இருக்க போகுது அடுத்ததா ஆறாவது விஷயம் எதுக்கெடுத்தாலே நம்ம ஒரு வேலையை செஞ்சா அட்லீஸ்ட் ஒரு பொட்டி கடை வச்சாத பொழச்சிக்கலான்னு ஒன்னு தொடங்குவோம் அப்பன்னு பார்த்து போட்டி வரும் சோ இந்த மாதிரி போட்டிகளாலவே ரொம்ப மனம் முடிஞ்சு உங்களுக்கு போட்டிகள் குறையுது எதிரிகள்லாம் உங்ககிட்ட மோத முடியாம உங்களுடைய உயர்வு புரிஞ்சுக்கிட்டு ஒதுங்கி நிப்பாங்க ஓகேங்களா அடுத்த ஏழாவது புதிய ஆடர்கள் பெறுவதில் இருந்த தடைகள் நீங்குது சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கூட உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்குது மூதாதையருடைய சொத்துக்கள் உங்க கைக்கு வந்து சேருது அடுத்ததா எட்டாவது விஷயம் எட்டாவது பிரச்சனை உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு அலுவலகம் தொடர்பான அலைச்சல் அலுவலகம் தொடர்பான நெருக்கடி எல்லாமே மறையுதுங்க உத்தியோக பணிகள் இருக்கிறவங்க தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஆண்களோ பெண்களோ நல்லா படிக்கலாமா கூலி வேலை பார்த்துட்டு இருக்கேன் ஒருத்தர் கீழ கை நட்டி சம்பளம் வாங்கிட்டு இருக்க அப்படின்றீங்களா உங்களுக்கும் அலைச்சல்கள் மறையுது வருமானம் பெருகுது சரிங்களா ஸோ இப்போ வரைக்கும் சொன்னது ஓகே அடுத்து குடும்பம் துலாம் ராசியை பொறுத்தவரைக்கும் குடும்பம் தான் உசுறு ஸோ குடும்பத்துல இருக்கிறவங்க கிட்ட இணக்கமான போக்கு காணப்படுது குடும்பத்துல இருந்த மன வருத்தங்கள் நீங்குது பிள்ளைகளுடைய எதிர்கால நலன் குறித்து கவலை உண்டாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு ஸோ அப்ப என்ன பண்ணணும் துலாம் ராசிக்காரங்க எல்லாமே நல்லா இருக்கா அப்படின்னா இந்த சிந்தனைகளை மட்டும் கொஞ்சம் ஆஃப் பண்ணி வைங்களேன் ஓகேங்களா இப்போ சதா நேரமா போன் யூஸ் பண்ண அந்த போன் என்ன ஆகும் சூடாகும் சூடாகிட்டு என்ன பண்ணணும் வெடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அதேதான் அதீத சிந்தனைக்கு இடம் கொடுத்தா துலாம் ராசிக்காரங்களே உடைய உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படுங்க ஆல்ரெடி அப்படிதான் இருக்கு இல்லையா அதை இன்னும் கொஞ்சம் மோசப்படுத்திக்காதீங்க தேவையில்ல சிந்தனைக்கு இடம் கொடுக்காதீங்க அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் உடைய திறமையான செயல்பாடுகள் மூலம் எடுத்த காரியங்கள் எல்லாமே சாதகமாக நடந்து முடிய போகுது அடுத்து கலைத்துறையில இருக்கிறீங்க அப்படின்னாக்கா எல்லா நன்மைகளையுமே தங்கு தடையில்லாம அடைய போறீங்க அடுத்த அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய ஒப்பந்தங்கள் கை கொடுக்கும் எந்த கொள்முதலையுமே தயக்கமின்றி செய்யலாம் மாணவர்களை போட்டிருக்கும் கல்வியில முன்னேற்றம் இருக்கும் உங்களுக்கு முன்னேற்றத்துக்கு முட்டுக்கட்டியா இருந்த விஷயங்கள்லாம் இப்ப வந்து உங்களை விட்டு விலக போகுது அதே மாதிரி சக மாணவர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பா இருப்பாங்க சிறப்பா சொல்லுனக்க மகிழ்ச்சி நேர்ந்த காலமாக இருக்க போகுதுங்க உங்களுடைய முயற்சிகள் கடின உழைப்பு அதுக்கு எல்லாத்துக்குமே முழு பலன்களை பெற போறீங்க செல்வாக்கு மிக்க விஐபிகளுடைய உதவி கிடைக்கும் நீண்ட காலமாக நிலுவையில் இருந்த ஒரு வேலையை இப்ப நடத்தி முடிச்சுப்பீங்க சொத்து குடும்பம் இது சம்மந்தப்பட்ட தகராறுகள் எல்லாமே தீரப்போகுது உங்களுடைய மூதாதையில சொத்துக்கள் கிடைக்கும் குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் கூட பொறுந்தவங்க கிட்டே இருந்த தகராறு தீருதுங்க வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும் அதே மாதிரி வேலை பார்த்துட்டு இருங்க அப்படின்னாக்கா உங்களுடைய நிதி நிலைமையில முன்னேற்றம் உண்டு அதான் அங்க சம்பள உயர்வு கிடைக்கிறது பதிவு உயர்வு கிடைக்கிறது அது மாதிரி திருமண வாழ்க்கையை வரைக்கும் மகிழ்ச்சிகரமானதாக இருக்க போகுது திருமணத்துக்கு வரன் பார்த்துட்டு இருக்கமா ரொம்ப நாளா ஆச்சு தரப்பட்டுக்கிட்டே வருதுன்றீங்களா திருமணம் கூடி வரும் அதே மாதிரி குழந்தை பாக்கியத்துக்காக இயங்கக்கூடிய அன்பர்களுக்கும் குழந்தை பாக்கியத்துக்கான வாய்ப்பு இருக்கு இதை தாண்டி இன்னும் விரிவா பேசலாமா தர்ம அதர்மங்களுக்கு ஏற்ப பலன் தரக்கூடிய சுக்கர பகவானை அதிபதியா கொண்ட துலாம் ராசி அன்பர்களே உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சூரிய பகவான் உட்கார்ந்து இதனால காரிய தடைகளை தாண்டி வருவீங்க மறைமுக எதிர்ப்புகளை கூட வெற்றிகரமா முறியடிப்பீங்க இவரை அடுத்து சந்திர பகவானுடைய சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமா இல்லை அதை கொஞ்சம் கரெக்ட் பண்ணுங்கன்னா சிவபெருமான திங்கட்கிழமைகளில் வழிபாடு செய்யணும் எப்படி வழிபாடு செய்யணும் சிவபெருமானுக்கும் நந்தி தேவருக்கும் மாலையிட்டு வழிபாடு செய்யணும் சிவபெருமானுக்கு வில்வ மாலையும் நந்தி தேவருக்கு அருகம்புல் மாலையும் சாற்றி வழிபாடு செய்ய இந்த சந்திர பகவானுடைய சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக மாறும் அது செவ்வாய் பகவான் செவ்வாய் பகவான பொறுத்த வரைக்கும் உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்காரு இவரை பொறுத்த வரைக்கும் நாம கிட்ட ஒரு கைப்பிடி மண் இருக்கினாலும் இவருடைய அணுகிரகம் தேவை இவரால நண்பர்களும் விரோதியாக மாறத்துக்கு வாய்ப்பு இருக்கு தேவையில்லாத பொருள் செலவுகள் அலைச்சர்கள் உருவாக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்கு வியாபாரத்திலையும் இவர் வந்துட்டு பாதிப்பை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு சோ இவரை சரி கட்டினா என்ன பண்ணணும் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் செவ்வர்களையும் மாலையிட்டு பெருமானை வழிபாடு செய்ய குறிப்பா ஆறு தீபங்கள் ஏற்றி அந்த ஆறு முகனை வழிபாடு செய்ய உங்களுக்கு ஏகந்தாங்க அடுத்ததான் புதன் பகவான் உங்க ஜாதகத்துல ஆறாம் வீட்டுல உட்கார்ந்து இருக்காரு இப்போ இவரால உறவுக்காரங்கிட்ட ஆதரவு தான் இருக்கும் இப்ப என்ன பண்ணும் உறவுக்காரங்கிட்ட பழக்க வழக்கத்திலயும் சரி உறவுக்காரனுடைய வருகையின் போதும் சரி கொஞ்சம் கவனமா இருக்கணும் ஏன்னா அவர்களுடைய செயல்பாடு நமக்கு ஏமாற்றத்தையும் பொருள் எழுப்பையும் ஏற்படுத்துக்கு வாய்ப்பு இருக்கு சோ புதன் பகவானை சரி செய்யணும் என்ன பண்ணணும் பெருமாளை வழிபாடு செய்யணும் துளசி மாலையிட்டு ஒவ்வொரு புதன்கிழமையும் பெருமாளுக்கு வழிபாடு முடிச்சுட்டு அங்க கொடுக்கக்கூடிய துளசி தீர்த்தத்தை அருந்தணும் வீடு முழுக்க அந்த தீர்த்தத்தை தெளிச்சு விடுங்க அடுத்து குரு பகவான் உங்க ராசிக்கு எட்டாம் வீட்டுல இருக்காரு மனக்கவலைக்கு மருந்து தேடுறவங்க தொழில் காரணமா குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்றவங்க திரும்பவும் இவரால சரியாக போகுது அடுத்து சுக்குர பகவானை பொறுத்தரைக்கும் ஆறாம் வீட்டுல இருக்காரு இவர் என்ன பண்றாரு உங்களுடைய ராசிக்கு அதிபதி இல்லையா வெளிவாட்டில செல்வாக்கு அதிகரிச்சு கொடுக்குறாரு வெளிநாட்டுல இருந்து நல்ல செய்திகள் கிடைக்கும் அடுத்து சனீஸ்வர பகவான் உங்க ராசிக்கு ஐந்தாம் வீட்டுல இருக்காரு ஆன்லைன் சூதாட்டத்துல ஈடுபடாதீங்க இவரால வந்து பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியும் இருக்கும் வருத்தமும் இருக்கும் சோ சனீஸ்வர பகவானை சரி கட்டணும்னாக்கா கட்டாயம் இவரை நீங்க வழிபாடு செஞ்சுதான் ஆகணும் ஒவ்வொரு சனிக்கிழமையும் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும் அடுத்து ராகு பகவான் சனி பகவான் கொஞ்சம் அப்படி அப்படின்னாக்க இவர் வந்து ஆறாம் வீட்டுல இருக்கிறதுங்கிறது பிள்ளைகள் பத்தின கவலையை அதிகரிச்சு வைக்கிறாரு இவரை தொடர்ந்து இவரோட தம்பி கேது பகவான் ஒன்றாம் இடத்துல இருக்காரு மேல் அதிகாரிகளை அனுசரிச்சு நடந்துக்கோங்க சின்ன சின்ன விபத்துகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு குடும்பத்திலும் சண்டை சச்சரவுகளை இவங்க வந்து உருவாக்கி கொடுப்பாங்க சோ இந்த ராகவும் கேதுவும் இவங்களுடைய அமைப்பை நமக்கு சாதமா மாத்தணும்னா வியாழக்கிழமைகள் தோறும் துர்கே அம்மனுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய இவங்களை சரி கட்டிடலாம் சோ எல்லாமே உங்களுக்கு சாதகம் தாங்க பயமே வேணாம் அதாவது உங்களுடைய ராசிக்கு அதிபதியும் சூரிய பகவானும் குரு பகவானும் உங்களுக்கு சாதகமா நிக்கிறாங்க ஏன் சொல்ல போனா சனீஸ்வர பகவானே உங்களுக்கு எந்த ஒரு பாதகத்தையும் ஏற்படுத்த கூடாதுன்றதுல உறுதியா இருக்காரு சோ பயம் வேணாம் சகல விதங்கள்லயும் உங்களுக்கு சௌபாகியம் கட்டாயம் உண்டு சோ வரைக்கும் பார்த்தது பொது பழங்களா இப்ப நம்ம நட்சத்திர பழங்களை பார்த்தோம்னாக்க இன்னும் கொஞ்சம் கூடுதல் சந்தோஷம் கிடைக்குங்க சித்திரை நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் செவ்வாய் பகவானால உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே ஈடேற போகுது உங்க திறமைகள் உங்க வேலையில வெளிப்பட போகுது தடைப்பட்ட வேலை இப்போ கடகடன் நடக்கும் வியாபாரம் பாக்குறீங்களா முன்னேற்றம் அடைவீங்க குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்கும் வருமானம் திருப்தியை கொடுக்கும் அடுத்து சுவாதி நட்சத்திரம் ராகுவினால திறமைகள் அதிகமாகும் உடல் நிலையில இருந்த பாதிப்புகள் விலகுது வியாபாரம் தொழில இருந்த போட்டிகளும் விலகுது உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்துல இருந்த பிரச்சனைகளுக்கு முடிவு வருதுங்க கோர்ட்டு கேஸ் வழக்கல் கூட சாதகமா முடிஞ்சு வருது அடுத்து விசாக நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் குருவினுடைய பார்வையினால வியாபாரத்துல வருமானம் அதிகமாகுதுங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய நெருக்கடிகளும் விலகுது உடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகுது சோ சொல்லப்போனா போனா உங்களுடைய முயற்சிகள் கூட வெற்றியாக மாறுதுங்க உங்களை பொறுத்த வரைக்கும் வெள்ளிக்கிழமைகளை மட்டும் கவனமா செயல்படுவது நல்லது அது என்ன பர்டிகுலரா வெள்ளிக்கிழமை அப்படின்னா துருலாம் ராசிகளுடைய கிரக நிலையை வச்சுருந்தாங்க சொல்றோம் சோ இந்த தான் நான் அபிராமி அம்பியை வழிபாடு செய்ய சொல்லி உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ண விஷயம் சரிங்களா சோ இப்ப வரைக்கும் பார்த்த பொது பழங்கள் நட்சத்திர பழங்கள பார்த்திருக்கோம் இதுவே உங்களுக்கு ஒரு தெளிவை ஏற்படுத்தியிருக்கும் இப்போ நான் திரும்பவும் சொல்றேங்க லிஸ்ட் போட்ட மாதிரி சாதகம் என்ன பாதகம் என்ன அப்படின்ட்டு சாதகமான விஷயம் அப்படிங்கிறது அதிர்ஷ்டங்களை தரக்கூடிய வலிமையான ராகு பகவான் ஆறாம் மட்டத்துல இருக்கிறது அது மட்டும் இல்லாம உங்க ராசிநாதன் சுக்கர பகவான் பலமா இருக்கிறதும் உங்க ஆரோக்கியத்தை நல்ல விதத்துல வச்சுக்கும் வெளிநாட்டு வேலை வாய்ப்பு கிடைக்கும் அதே மாதிரி கேது பகவானுடைய அமைப்புங்கிறத உங்களுக்கு தெய்வ தரிசனத்தை உண்டாக்கி கொடுக்குது பெரியவங்களுடைய ஆசிர்வாதம் கிடைக்கும் அதே மாதிரி குரு பகவானை பொறுத்த வரைக்கும் உங்க வருமானத்தை குறிக்கக்கூடிய அமைப்புல உட்கார்ந்து இதன் காரணமா வருமானம் பெருகுங்க பெருசா எதுக்கும் ஆசைப்படாதீங்க இருக்கிறத வச்சு சமாளிச்சுக்கலாம் எல்லா வகையிலுமே உங்களுக்கு வெற்றி உண்டு இதுவே கவனமா இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தோம்னாக்க பிள்ளைகள் விஷயத்துல கவனம் தேவைங்க அதே மாதிரி பெண்களால அவ பெயர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு இதுவே ஆண்களா இருக்கீங்க அப்படின்னாக்க பெண்களாலையும் பெண்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா ஆண்கள் கிட்டையும் கொஞ்சம் பழக்க வழக்கங்கள்ல கவனம் தேவை அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை வந்து மறைஞ்சிரும் இருந்தாலும் விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க ஆடம்பர செலவுகளுக்கு இடம் கொடுக்காதீங்க கோபத்தை கண்ட்ரோல்ல வச்சுக்கோங்க எந்த காரணத்தை கொண்டும் எந்த ஒரு விஷயத்திலுமே அவசர முடிவு எடுக்கவே கூடாது அதே மாதிரி வரவு செலவுலையும் கவனம் தேவை அதுவே கலைஞர்களா இருக்கீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பை நிதானமா யோசிச்சு பயன்படுத்துங்க எல்லாத்த விட ஒரு முக்கியமான விஷயம் துலாம் ராசிக்கார்கள் இனி வரக்கூடிய நாட்கள்ல யாரையுமே நம்பவே கூடாது கூட போறவங்க தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்க அவங்க இவங்க அவங்களுக்கு தெரியும் இவங்களுக்கு தெரியும் இதுக்கெல்லாம் இடமே கொடுக்காதீங்க தயவு செஞ்சு யாராக இருந்தாலும் சரிங்க அவர்கள் மீது கொஞ்சம் எச்சரிக்கை வச்சுக்கோங்க இப்போ உங்களுக்கான முதல் பரிகாரம் அடிக்கடி உங்களுக்கு பிடிச்ச கோயிலுக்கு போயிட்டு வாங்க கட்டாயமா செவ்வாய் வெள்ளிக்கிழமைகள்ல ஏதாவது ஒரு அம்மன் ஆலயத்துக்கு போயிட்டு வர்றது ரொம்ப முக்கியங்க அதே மாதிரி கோமாதாவுக்கு உணவு கொடுக்கறதும் உங்களுக்கு புண்ணியத்தை சேர்க்குங்க கோமாதாவுக்கு நீங்க உணவு கொடுக்கறதுனால கூடான கொடி தெய்வர்களுக்கும் உணவளித்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் இரண்டாவது பரிகாரங்க காளி தேவியை வழிபாடு செய்ய துலாம் ராசிகரோட வாழ்க்கையில நன்மை உண்டாகும் அர்த்தம் மூன்றாவது பரிகாரம் ஸ்ரீ மகாலட்சுமி தாயாரை அனுதினமும் வழிபாடு செய்ய கடன் பிரச்சனை தீரும் குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும் நிலைத்த செல்வம் செல்வாக்க அருளிடுவாங்க சோ இப்ப வரைக்கும் பார்த்தா பொது பலங்களும் சரி நட்சத்திர பலங்களும் சரி பரிகாரமும் சரி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல துலாம் ராசிகளுடைய வாழ்க்கையில நிறைய மாற்றங்களும் முன்னேற்றங்களும் அதிர்ஷ்டங்களும் வரப்போகுது வரக்கூடிய வாய்ப்பை கரெக்டா பயன்படுத்துங்க அதே மாதிரி எந்தெந்த விஷயங்கள் நீங்க செய்யணும் எந்தெந்த விஷயங்களை தவிர்க்கணுங்கிறத நம்ம தெளிவா பார்த்திருக்கோம் நல்லதே நடக்குங்க வாழ்த்துக்கள் கட்டாயம் இந்த மார்ச் முப்பத்தி ஒண்ணுக்குள்ள உங்களுக்கு வாழ்க்கையில பெரும் நெருக்கடியாக இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுமே உங்களை விட்டு விளக்க போகுது அதாவது எப்பவுமே எல்லாரையுமே கீழே விடாம உயர்வா தூக்கி பிடிக்கக்கூடிய துலாம் ராசிக்காருக்கு உங்களையும் தெய்வங்கள் தூக்கி உயர்த்தி பிடிக்கக்கூடிய காலம் வந்துருச்சு இனி உங்க காட்டுல வசந்த காலம் தாங்க வாழ்க வளமுடன்